Salem best property நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேலம் ஜங்ஷன்லேருந்து சரியாக ஒரு 4வது கிலோமீட்டரில் முழுக்க முழுக்க வீடுகள் நிறைந்த பகுதியில் ஒரு சூப்பரான 2 BHK தனி வீடு தான் நம்ம சேனலில் ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த வீடு எப்படி பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, 1500 சதுரடி லேண்டில் 1400 சதுரடின்னு வீட்டை சுற்றியுமே நல்லா செட்பேக் ஏரியா அமைச்சு ஒரு ப்ரீமியமான 2 BHK தனி வீடாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பண்ணியிருக்க interior work, false ceiling work, cupboard, modular kitchen எல்லாமே இந்த வீட்டுக்கு ஒரு ஹைலைட்டான விஷயமா அமைஞ்சிருக்கு. ஃபர்தர் டீட்டெயில் எல்லாமே ஷோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். ஃப்ரண்ட் எலிவேஷனில் brown colour and white colour காம்பினேஷனில் ஒரு அழகான எலிவேஷன் கொடுத்துருக்காங்க. நல்லா நோட் பண்ணுங்கள். ஃப்ரண்ட் எலிவேஷனில் மேக்ஸிமம் டைல்ஸ் வந்து எலிவேஷன் டைல்ஸ் லே பண்ணிக்கிறதுனால உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து ஃப்ரீயாக இருக்கும். அடிக்கடி பெயிண்ட் அடிக்கணுங்கிற தேவை நம்மளுக்கு இருக்காது. நல்ல ஒரு கிராண்டான எலிவேஷன் கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட்டில். இந்த வீடு அமைஞ்சிருக்க லேண்டு வந்து உங்களுக்கு வடக்கு திசை, அதனால மெயின் டோரும் வடக்கு திசை பார்த்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டினுடைய கார் பார்க்கிங் ஏரியா போர்ட்டிக்கோ பார்த்துட்டு இருக்கோம். நல்லா ஒரு ஸ்பேசியஸான பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஒரு கார் நிறுத்தி ஒரு 2-3 பைக் தாராளமாக நிறுத்துகிற அளவுக்கு ஒரு ஸ்பேசியஸான பார்க்கிங் ஏரியா நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. பார்க்கிங் ஏரியாவில் வாலில் உங்களுக்கு சீலிங் எட்ஜ் வரைக்குமே டைல்ஸ் வந்து லே பண்ணியிருக்காங்க பிளாக் கலர் காம்பினேஷனில். வீட்டை சுற்றியுமே இந்த 3 அடிக்கு செட்பேக் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்கிறது இன்னொரு ஹைலைட்டான விஷயமா அமைஞ்சிருக்கு இந்த வீட்டுக்கு. நம்ம சேனல் நிறைய பேர் வந்து கிச்சன்லேருந்து அவுட்டிங் டோர் நிறைய கேட்டிருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீட்டில் வந்து அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பியூர் டிக்கெட்டில் கொடுத்துருக்காங்க. நல்லா கிளாஸ் ஃபினிஷிங்கில் ஒரு யூனிக்கான டிசைனில் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் கிராஸ் பண்ணி உள்ளே என்டர்னோட 16க்கு 16 சைஸில் ஒரு ஸ்பேசிஸான லிவிங் ஏரியா நம்மளுக்கு கிடைக்கிது. லிவிங் ஏரியாவில் ஒன் சைடு வால் ஃபுல்லாகவே ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் லைட் செட்டிங்கோட பேஸ் கேபினட்டோட ஒரு அழகான டிவி கேபினட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு பூஜா கேபினட்டும் க்ளோஸாக கொடுத்துருக்காங்க. லிவிங் ஏரியா சீலிங் ஃபுல்லாகவே பாக்ஸ் டைப்பில் உங்களுக்கு ஃபால்சிங் ஒர்க் பண்ணி அதில் ஸ்பாட் லைட் எல்லாம் ஃபிட் பண்ணிக்கிறது வீட்டுக்கே இன்னும் ஒரு அழகாக கொடுக்குது.
இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டினுடைய கிச்சன் ஏரியா தான் பார்க்க போகிறோம். ஒரு பியூட்டிஃபுல்லான கிச்சன் ஏரியா, நல்லா ஸ்பேசிஸாக கொடுத்துருக்காங்க. 10க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு என்ட்ரனில் ஒரு ஆர்ச் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயும் உங்களுக்கு ஒரு சிம்பிளான டிசைனில் ஃபால்சிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. டேபிள் டாப்புக்கு கிரனைட் யூஸ் பண்ணியிருக்காங்க பிளாக் கலர் காம்பினேஷனில். Loft cupboard, dash cabinet, overhead cabinet எல்லாமே அதிகப்படியாக இந்த வீட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்க ஃபிட்டிங்ஸ், பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பேர்வேர் பிராண்டில் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஸ்பேசியஸான ஒரு கிச்சன் ஏரியா. இந்த ஏரியாவில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு தனியாக போர்வெல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேட்ரு வாட்டர் கனெக்ஷனும் அவைலபிளாக இருக்குது. வாஷ் பேசன் ஏரியா. கிச்சன்லேருந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு அவுட்டிங் டோருங்க உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வித் சேஃப்டி கிரில்லோடு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டினுடைய ஃபஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம். 11க்கு 16ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்கு ஃபஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமில் கபோர்ட் அண்ட் வார்ட்ரூஃப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. வித் ட்ரெஸ்ஸிங் யூனிட்டோட கொடுத்துருக்காங்க. காட் போடுறதுக்கு மேலேயே ஃபால்சிங் ஒர்க், காங்கிரீட்லேயே ஃபால்சிங் ஒர்க் பண்ணி அதில் ஸ்பாட்டில் எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. நம்ம காட் போட்டு பார்க்கும்போது ஒரே ஈவனாக உங்களுக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. அட்டாச்சு பாத்ரூம் ப்ளஸ் பாத் டப்போட கொடுத்துருக்காங்க. சீலிங் எட்ஜ் வரைக்குமே வந்து டைல்ஸ் வந்து லே பண்ணியிருக்காங்க. ஒரு பாத்ரூம் தேவையான அனைத்து சானிட்டரி ஃபிட் பண்ணியிருக்காங்க. Wash basin area with mirror ஃபினிஷிங்கோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. மொத்தம் 1500 சதுரடியை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க. செட்பேக் ஏரியா எல்லாமே அமைச்சு கொடுத்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு ஸ்மால் பெட்ரூம் கொடுத்து ஒரு 2 BHK நல்லா ஸ்பேசியஸான ஒரு லிவிங் ஏரியா, 10க்கு 16ங்கிற சைஸில் கிச்சன் ஏரியா எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வெளியில் ஒரு காமன் பாத்ரூமும் அவைலபிளாக இருக்குது ஸ்டேர் கேஸ் கீழே. இது வந்து உங்களுக்கு சர்வீஸ் ஏரியா, வாஷ் மிஷின் வைக்கிறதுக்குண்டான சர்வீஸ் ஏரியா. 10க்கு 11ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்கு செகண்ட் பெட்ரூம் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த பெட்ரூமே உங்களுக்கு கபோர்டு வார்ட்ரூஃப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுவும் அட்டாச் பாத்ரூமோட அமைஞ்சிருக்கு. லெஃப்ட் கபோர்ட், ரெண்டு பாத்ரூம் உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடும். வெளியில் ஸ்டேர் கேஸ் கீழே இருக்கிறது வந்து உங்களுக்கு காமன் பாத்ரூம் வந்துடும். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் லேண்டு பில்டிங் ரெண்டுமே அப்ரூவல் இருக்குது. லோன் போகிறவங்க தாராளமாக லோன் போய்க்க முடியும். சேலம் ஜங்ஷன்லேருந்து சரியாக ஒரு 4வது கிலோமீட்டரில் பஸ் ரூட் மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி தேவை இருக்கிறவங்க இமீடியட்டாக ஃபேமிலியோட மட்டும் விசிட் பண்ணுங்கள். இது மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டியில் மீண்டும் அடுத்தடுத்து சந்திப்போம். வணக்கம்.